தமிழக கட்டிட தொழிலாளர்கள் பொதுநல மத்திய முன்னேற்ற சங்கத்தின் நெல்லை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் மாநில தலைமை அலுவலகமான பாளையங்கோட்டை மனகாவலம்பிள்ளை நகரில் மாநில தலைவர் எஸ். மகாலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் பாலசுப்ரமணியன், குமாரசாமி, துரைப்பாண்டி, மாரியப்பன், கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொருளாளர் பேச்சியப்பன் வரவேற்புரையாற்றினார். சட்ட ஆலோசகர் சக்திவேல் தீர்மானங்களை வாசித்தார். கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மூலம் வழங்கி வரும் ஓய்வூதிய தொகை ரூபாய் ஆயிரத்தி இருநூறில் இருந்து ரெண்டாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், குடும்ப ஓய்வூதிய தொகை ஐநூறிலிருந்து ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், தொழில் கருவிகள் வாங்க மானியம் அடிப்படையில் கடன் உதவி வழங்க வேண்டும் உள்பட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் நிர்வாகிகள் கல்பனா, அருணா கல்யாணி, பார்வதி, செல்வபெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தன் நன்றி உரையாற்றினார்.
இயற்கை ஏற்பட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு லட்சமாக வழங்க வேண்டும் என்று அரசை நாம் கேட்டிருக்கின்றோம். அதே மாதிரி கட்டுமான தொழிலாளர்களை பொறுத்தளவில் கட்டுமான பொருட்கள் வெளியேற்றத்தை அரசு கட்டுப்படுத்த வேண்டும். அதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். இப்படி எல்லா தீர்மானங்களையும் நாம் நிறைவேற்றி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு அதன் மூலம் நாம் உங்களுக்கு பேக்ஸ் மூலம் அனுப்ப இருக்கின்றோம். அதனால் வரக்கூடிய இருபத்தி ஓராவது ஆண்டு விழா சிறப்பாக நடப்பதற்கு நம்மளுடைய ஒற்றுமை சிறப்பாக இருக்க வேண்டும். டிசம்பரில் நடக்கக்கூடிய அந்த ஆண்டு விழா மிகப்பெரிய அளவில் நடத்துவதற்கு நம்முடைய தமிழகம் முழுவதும் எல்லாரும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.